விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறிய போகும் பகுதி எஸ்தர் அதிகாரம் 9. யூதர்களின் வெற்றி. 12ஆம் மாதமாகிய அதார் மாதம் 13ஆம் நாள் மன்னரின் ஆணை செயல்படுத்தப்பட்டது. அன்று யூதர்களின் பகைவர்கள் அழிந்தார்கள். யூதர்கள் மீது கொண்ட அச்சத்தால் யாருமே அவர்களை எதிர்த்து நிற்கவில்லை. மொர்தெகாய்க்கு அஞ்சியதால் மாநில ஆளுநர்களும் குறுநில மன்னர்களும் அரச எழுத்தர்களும் யூதர்களுக்கு மரியாதை செலுத்தினார்கள். ஏனெனில் பேரரசு முழுவதும் மொர்தெகாய் மதித்து போற்றப்பட வேண்டும் என்று மன்னர் ஆணையிட்டிருந்தார். சூசா நகரில் யூதர்கள் 500 பேரை கொன்றார்கள். இவர்களுள் பரிசனஸ்தாயின், தெல்போன், பாஸ்கா, பரிதாத்தா, பாரையா, சர்பாகா, மார்மசிமா, அருபேயு, அர்சேயு, சபுதேத்தான் ஆகிய 10 பேரும் அடங்குவர். இவர்கள் எல்லாரும் யூதரின் பகைவனும் பூகையனாகிய அம்மதாத்தாவின் மகனுமாகிய ஆமானின் மைந்தர்கள். மேலும் யூதர்கள் அவர்களின் உடைமைகளை சூறையாடினார்கள். சூசாவில் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை மன்னருக்கு அன்றே அறிவிக்கப்பட்டது. அப்போது மன்னர் எஸ்தரிடம், சூசா நகரில் மட்டுமே யூதர்கள் 500 பேரை கொன்றிருக்கிறார்கள். அவ்வாறாயின் நாட்டின் மற்ற பகுதிகளில் என்ன செய்திருப்பார்கள் என நினைக்கின்றாய்? உனக்காக நான் வேறு என்ன செய்ய வேண்டும்? அதை நான் நிறைவேற்றுவேன் என்று கேட்டார். எஸ்தர் மன்னரிடம், இன்று போல நாளையும் செய்ய யூதர்களுக்கு அனுமதி வழங்கும். ஆமானின் மைந்தர்கள் 10 பேருடைய பிணங்களையும் தொங்கவிடச் செய்யும் என்றார். மன்னர் அதற்கு இசைந்தார். ஆமானின் மைந்தர்களுடைய பிணங்களை தொங்கவிடுமாறு நகர யூதர்களிடம் கையளித்தார். அதார் மாதம் 14ஆம் நாளன்றும் சூசா நகர யூதர்கள் ஒன்று கூடி 300 பேரை கொன்றார்கள். ஆனால் எதையும் சூறையாடவில்லை. பேரரசின் மற்ற பகுதிகளில் வாழ்ந்த யூதர்கள் ஒன்று திரண்டு பகைவர்களிடமிருந்து தங்களே தற்காத்து கொண்டு விடுதலை பெற்றார்கள். அதார் மாதம் 13ஆம் நாள் 15,000 பேரை கொன்றார்கள். ஆனால் எதையும் சூறையாடவில்லை. அதே மாதம் 14ஆம் நாளை அவர்கள் ஓய்வு நாளாக மகிழ்ச்சியோடும் அக்களிப்போடும் கொண்டாடினார்கள். சூசா நகர யூதர்கள் 14ஆம் நாளன்றும் ஒன்று கூடினார்கள். ஆனால் ஓய்வு கொள்ளவில்லை. மாறாக 15ஆம் நாளை மகிழ்ச்சியுடனும் அக்களிப்புடனும் கொண்டாடினார்கள். இதனால்தான் தொலைநாடுகளில் சிதறி வாழும் யூதர்கள் அதார் மாதம் 14ஆம் நாளை நன்னாளாக மகிழ்ச்சியுடன் கொண்டாடுகிறார்கள். ஒருவருக்கொருவர் உணவுப் பொருட்களை பரிமாறிக்கொள்கிறார்கள். ஆனால் மாநகர்களில் வாழ்கிறவர்கள் அதார் மாதம் 15ஆம் நாளை நன்னாளாக கொண்டாடி உணவுப் பொருட்களை பரிமாறிக்கொள்கிறார்கள்.
பூரிம் திருவிழா. மொர்தெகாய் இவற்றை ஒரு நூலில் எழுதி அருகிலும் தொலையிலுமாக அர்தசஷ்டாவின் பேரரசில் வாழ்ந்த யூதர்களுக்கு அனுப்பினார். அதார் மாதம் 14ஆம் நாளையும் 15ஆம் நாளையும் நன்னாட்களாக கொண்டாடுமாறு கேட்டுக்கொண்டார். ஏனெனில் இந்நாட்களில்தாம் யூதர்கள் தங்கள் பகைவரிடமிருந்து விடுதலை பெற்றார்கள். இந்த அதார் மாதத்தில்தான் அவர்களின் துன்பம் இன்பமாக மாறியது. துயர நாள் நன்னாளாக மாறியது. இந்த மாதம் முழுவதும் விருந்தாடி மகிழ்ச்சியுடன் அந்த நன்னாட்களை கொண்டாடுமாறும் உணவுப் பொருட்களை நண்பர்களுக்கும் ஏழைகளுக்கும் அனுப்பி வைக்குமாறும் அவர் எழுதினார். மொர்தெகாய் யூதர்களுக்கு எழுதியிருந்ததை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். மாசிடோனியனாகிய அம்மதாத்தாவின் மகன் ஆமான் யூதர்களை எதிர்த்தெழுந்ததையும் அவர்களை அழிக்கும் நாளை குலுக்கல் முறையில் தெரிவு செய்ததையும் தம்மை தூக்கிலிடுமாறு அவன் மன்னரை அணுகி வேண்டிக் கொண்டதையும் யூதர்களுக்கு அவன் இழைக்க திட்டமிட்டிருந்த தீமைகள் அனைத்தும் அவனுக்கே நேர்ந்ததையும் அவனும் அவனுடைய மைந்தர்களும் தூக்கிலிடப்பட்டதையும் மொர்தெகாய் அதில் விளக்கியிருந்தார். இதன் பொருட்டு இந்நாட்கள் பூரீம் என யூதர்களால் அழைக்கப்படுகின்றன. எபிரேய மொழியில் பூரீம் எனும் சொல்லுக்கு திருவுளச் சீட்டுகள் என்பது பொருள். தம் மடலில் எழுதப்பட்டிருந்தவை காரணமாகவும் யூதர்கள் துன்புற்றவை அவர்களுக்கு நேர்ந்தவை காரணமாகவும் இவ்விழாவை கொண்டாடுமாறு மொர்தெகாய் பணித்தார். அவ்வாறே யூதர்களும் இதை தவறாமல் கொண்டாட தங்கள் சார்பாகவும் தங்கள் வழிமரபினர் சார்பாகவும் யூத மதத்தை தழுவியவர்கள் சார்பாகவும் பின்வருமாறு உறுதி பூண்டார்கள். அந்நாட்கள் எல்லா நகர்களிலும் குடும்பங்களிலும் மாநிலங்களிலும் நினைவு நாட்களாக தலைமுறை தலைமுறையாக கொண்டாட வேண்டும். பூரீம் எனப்படும் அந்நாட்களை என்றென்றும் கடைபிடிக்க வேண்டும். அந்நாட்களின் நினைவு அவர்களின் வழிமரபினரிடையே ஒருபோதும் ஒழிந்து போகக்கூடாது. அம்மினதாபின் மகளாகிய எஸ்தர் அரசியும் யூதராகிய மொர்தெகாயும் தாங்கள் செய்தவற்றை எழுத்தில் பொறித்து வைத்தார்கள். பூரிம் திருவிழா பற்றிய ஒழுங்குகள் கொண்ட மடலை உறுதிப்படுத்தினார்கள். மொர்தெகாயும் எஸ்தர் அரசியும் இம்முடிவுக்கு பொறுப்பேற்றுக் கொண்டு அவ்விழாவை கண்டிப்பாக கொண்டாட உறுதி பூண்டார்கள். அவ்விழா எப்போதும் கொண்டாடப்பட வேண்டும் என்று எஸ்தர் ஆணை பிறப்பித்தார். மக்களின் நினைவில் நிற்கும் பொருட்டு அது ஓர் ஆவணத்தில் பொறிக்கப்பட்டது. அன்பர்களே, இறைவார்த்தையோடு பயணித்தோம். இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்.